மாதிரிதான் நம்ம உடம்புலையும் மிக நல்ல அருமையான ஒரு உடல் உறுப்புகள்லாம் இருக்கு. ஆனா அந்த உறுப்புகள் செயலிழந்து போறதுக்கு உண்டான சூழ்நிலை நம்ம வாயே கொடுக்குது. அதனால வாயை ரொம்ப பூட்டி வைக்கணும் கூடுமான வரைக்கும். தேவையில்லாத பொருளை வாங்கி பார்க்கும்போதே கண்ணு கவர்ச்சியா உள்ள பொருளை வாங்கி சாப்பிட்றத மறக்கணும். அதனாலதான் அந்த வீட்டை உதாரணம் காட்டினேன். வைரம் வைடூரியம் பொக்கிஷன்லாம் வச்சு வீட்டை பூட்டி வைக்கிற மாதிரி நம்ம உடம்புல வந்து சிறுநீரகம், இதயம், அந்த மாதிரி நிறைய உறுப்புகள் மிக பக்குவமான பத்திரமான இடத்துல பாதுகாப்பா இருக்குது இல்லையா? அந்த பாதுகாப்பான உறுப்பை நம்ம ரொம்ப பலமா கையகப்படுத்திக்கணும். நம்ம உணவே ஆரோக்கியமான உணவா இருக்கணும்னாக்கா நம்ம யார் சொல்றது 5 வகையான உணவுகளை தவிர்த்துடுன்னு சொல்லியிருக்காருங்க. முக்கியமா தீட்டப்பட்ட வெள்ளை அரிசி, எல்லாருமே பல பலன்னு உள்ள வெள்ளை அரிசி, 2 முறை பாலிஷ் பண்ண வெள்ளை அரிசி, அதை தான் நம்ம உணவா எடுத்துக்கிறோம். அதுல இருந்து மாறணும். அதுல இருந்து மாறணும்னாக்கா என்ன அரிசி அப்படின்னாக்கா தீட்டப்படாத அரிசி, கை குத்துல அரிசி ரொம்ப நல்லது. ஆனா இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வந்து யாரும் வந்து உரல விளக்க வச்சு கையால குத்த முடியாத ஒரு சூழல்ல எல்லாருமே கஷ்டப்படுறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நிறைய நவீன இயந்திரங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. அரிசி உரிக்கிற மாதிரி உமி உரிச்சு வெறும் முழு அரிசியை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அரிசி, சிகப்பான அரிசி நம்ம எடுத்துக்கும் போது உடம்பு திடகாத்திரமா இருக்கும். ஒவ்வொரு வகையான அரிசியிலும் ஒவ்வொரு வகையான பண்புகள் இருக்கு. அந்த உடலுக்கு தேவையான உரங்கள் இருக்கு. அந்த உடலுக்கு தேவையான நன்மை தரும் பொருட்கள் அதுதான் இருக்கு. டாக்டர் சிவராமன் சித்த மருத்துவர் ஒவ்வொரு வகையான அரிசி பத்தி நிறைய பேசுவாருங்க. யூடியூப்ல போட்டீங்கன்னாக்கா அவரை பத்தி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் அந்த காலத்துல வந்து நேரடியா பேசிட்டு இருந்தோம், கூட்டம் போட்டு மீட்டிங் போட்டு. இன்னைக்கெல்லாம் யூடியூப் பார்த்தா வீட்டுல இருந்து தெரிஞ்சுக்கலான்ற அளவுக்கு சூழ்நிலை வந்துருச்சு. அப்ப தீட்டப்பட்ட வெள்ளை அரிசியை கண்டிப்பா குறைக்கணும். குறைக்கணும் இல்ல, நிறுத்தணும். அடுத்ததா நம்மள கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற வெள்ளை சர்க்கரை. இன்னைக்கு நிறைய பேர் டீ, காஃபி, ஸ்வீட் எல்லாம் சாப்பிடுறாங்க இல்லையா? அது எல்லாமே வெள்ளை சர்க்கரை தான். ஆனா வெள்ளை சர்க்கரை நீங்க ஆலையில போய் பார்த்தாக்கா அது உள்ள வரும்போது பிரவுன் கலரா தான் வரும். அதுல ஏகப்பட்ட கெமிக்கலும் போட்டு எலும்பு தூளையும் போட்டு தேவையில்லாத கழிவுகளை போட்டு அதை வெள்ளையா கண்ணுக்கு குழுகுழுன்னு கொடுக்குறாங்க. அந்த கண்ணு கவர்ச்சியா உள்ள பொருளை வாங்கி சாப்பிட்றத கண்டிப்பா குறைச்சிட்டு இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச வெள்ளத்துல விளைஞ்ச நாட்டு சர்க்கரையோ இல்ல பனங்கள் கொண்டோ பனை வெல்லமோ எடுத்துக்கணும். ரெண்டாவது அது. அடுத்ததா மூணாவதா பிராய்லர் கறிக்கோழி. நிறைய பேர் இன்னைக்கு வந்து நகரத்துல உள்ளவங்க எல்லாம் பிராய்லர் கறிக்கோழி ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பா எடுத்து சாப்பிடணும், அதே நேரத்துல மீன் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா அதுக்கு நமக்கு ஏற்ற உணவல்ல. பிராய்லர் கறிக்கோழியும் விஷம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அது வாயில வந்து சொட்டு மருந்து போடுறாங்க. மீனும் விஷமான மீனா உள்ள வருது. மீன் வந்து யாரும் வந்து அப்படியே ஏரியில இருந்து பிடிச்சிருந்தோ கடல்ல இருந்து பிடிச்சிருந்தோ துள்ளி குதிக்கிற மீன் யாரும் கொடுக்கறது இல்ல. எல்லாமே செத்து போன மீன் தான் கொடுப்பாங்க. அந்த செத்து போன மீன்ல எவ்வளவு கெமிக்கல் கலந்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. முக்கியமா நம்மளுக்கு கேன்சர் வர வைக்கக்கூடிய ஃபார்மலின் அப்படின்ற ஒரு திரவம் அது வந்து கொட்டி கலந்தாதான் அது வாசனை இல்லாமையும் வீணா போகாமையும். அதாவது அது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா ஒரு சவப்பெட்டியில நம்ம ஒரு சவத்தை வச்சாக்கா அந்த ஃபார்மலின் பயன்படுத்துவாங்க, சவம் கெடாம இருக்கிறதுக்காக. அந்த மாதிரிதான் அந்த மீனுக்கும் பயன்படுத்தி மீனை கொடுக்குறாங்க. அதை நிறைய பேர் அசைவ பிரியர்கள் வாங்கி சாப்பிட்டு உடல் நோயால பாதிக்கப்படுறாங்க. அடுத்ததா பால் உணவுப் பொருள்கள்.
நம்மளுக்கு எந்த வகையான பால் உணவுப் பொருட்களும் தேவையே இல்லை அப்படின்றார். முக்கியமா வளரும் குழந்தைகளுக்கு மட்டும், ஒரு பல் இல்லாத குழந்தைகளுக்கு பால் உணவு தேவை. அதே போல வயது முதிர்ந்த முடியாத சாப்பிட முடியாத வயோதிகமா உள்ள முதியவர்களுக்கு பால் உணவு தேவை. மீதி நேரத்தில் யாருக்குமே பால் உணவு தேவையில்லை. அதுவும் இன்னைக்கு கறக்கிற பால் நாட்டு மாட்டு பால் கிடையாது, எல்லாமே அது தண்ணியினுடைய ஜீன்ல வந்த ஜெர்சி மாட்டு பால்னு சொல்லியிருக்காரு நம்மாழ்வார். அது உண்மையும் கூட தான். அதனால நாட்டு மாட்டு பால் இருந்துச்சுனாக்கா நம்ம மோராக்கி மட்டும் சாப்பிடலாம். அப்ப மோராக்கும் போது நிறைய நம்மகிட்ட பால் இருந்துச்சுனாக்கா மோரை கட்டியா கூட சாப்பிடக்கூடாது, தயிரா கூட சாப்பிடக்கூடாதுன்றார். அப்ப மோரை வந்து நம்ம சிலுப்பி எண்ணெய் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி தண்ணியா தான் சாப்பிடணும். அதனால்தான் நம்ம வீட்டுல பெரியவங்களாம் இருந்தாக்கா அவர் பழமொழி சொல்லுவாங்க, நீரை சுருக்கி மோரை பெருக்கி நெய்யை உருக்கின்னு சொல்லுவாங்க. நெய்யை உருக்கி தான் சாப்பிடணும், மோர்ல தண்ணி ஊற்றி தான் சாப்பிடணும், தண்ணி சுட வச்சு தான் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாழ்வியல் முறையும் நம்ம தெரியாம இருக்கிறோம். காரணம் என்னன்னா கூட்டு குடும்பம் இல்லை. முக்கியமா கூட்டு குடும்பம் இல்லாதனால முன்னோர்கள் என்ன சொன்னாங்க அதை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இல்லாம இருக்கிறோம். ரெண்டாவது, அவங்க சொன்னாலும் அதை மீறி பேசுறோம் நம்ம இளைஞர்கள். இன்னைக்கு எல்லாமே வந்து பாஸ்போர்ட் உணவு அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வாய்க்கு ருசியா கொடுக்குறாங்க. அந்த வாய்க்கு ருசியா கொடுக்குற உணவு தான் நம்ம கட்டுப்படுத்துறதுனால வாய்க்கு கூட்டு போகணும்னு முதல்ல சொல்லியிருக்கிறேன். நிச்சயமா நம்ம வளரும் தலைமுறைகள், இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், நிறைய பிள்ளைங்க சிலம்பாட்டம் ஆடினாங்க. அதே போல நிறைய பொண்ணுங்க அந்த விளையாட்டு விளையாண்டாங்க இல்லையா, கம்பம் மலர் கம்பம் ஏறினாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்க எல்லாம் பாருங்க எவ்வளவு அற்புதமா ஒரு பாம்பு வளையிற மாதிரி நெளிஞ்சி அந்த கயிறுல ஏறி ஆடும்போது பார்த்தோம்னாக்கா அந்த பிள்ளைங்க எல்லாம் கடைசி வரைக்கும் நோயே வராம ஆரோக்கியமா 120 ஆண்டுகள் வாழணும். மனிதனுடைய ஆயுள் 120 ஆண்டுகள். ஆனா அந்த மாதிரி அவங்க வாழ முடியுமான்னு அவங்க பெற்றோர்னா அது வந்து தீர்மானம் பண்ணணும். இல்லைன்னா நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா முக்கியமா பிள்ளைங்களுக்கு வந்து அது இதெல்லாம் கேட்குது, அதெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றது, கடையில காத்துல ஹைட்ரஜன் வாயு அடைச்ச வெளிப்பொருள் வாங்கி தர்றது, நஞ்சான உணவு வாங்கி தர்றது, இந்த மாதிரி பாஸ்போர்ட் உணவு வாங்கி கொடுத்து பிள்ளைங்களை பழக்கிறது, இதெல்லாம் பெற்றோர்களுடைய தவறான ஒரு புரிதல். இதிலிருந்து மாறி அவங்களுக்கு ஒவ்வொன்றும் தெள்ள தெளிவா சொல்லி இந்த பிள்ளைங்களையும் ஒரு உலகத்துறையை ஆக்கணும். ஒரு உலகத்துறைன்றது நான் அவர்கிட்ட வந்து ஒரு 4-5 வருஷம் படிச்சிருக்கிறேங்க. பில் மாஸ்டரா தான் இருந்தார் அவர். பையன் கூட 68ல இருந்து 72 வரைக்கும் படிச்சேன். எங்களை படிக்கிறதுக்கே விட மாட்டார். விளையாட்டு தான், எந்த நேரமும் போனா விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு, வாலிபால் டீம்ல தான் நான் அப்புறம் தான் அப்ரண்டிஸா. அந்த மாதிரி ஒரு சூழல்ல உலகத்துறை இருந்ததுனால போன வருஷம் கூட பனங்காட்டு திருவிழாவில உலகத்துறையை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். மிகச்சிறந்த மனிதர். ஒவ்வொருத்தருமே அந்த மாதிரி ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னாக்கா இயற்கையான விளைபொருளை இந்த ஸ்டால்ல பாருங்க, நிறைய விளைபொருள் இருக்கு. ஆனா எடுத்துன்னு வந்தவங்க காலி பண்ணிட்டு போவாங்கன்னு பார்த்தா ஆனா அப்படியே வச்சிருக்காங்க பாதிக்கு மேல. காரணம், அதை வாங்குறதுக்கு ஏன் மனம் இல்லை? எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொருளை உற்பத்தி பண்றாங்க. நீங்க கடையில போய் மாத்திரை மருந்து வாங்கும் போது அதனுடைய விலை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களான்னு தெரியாது. எவ்வளவு கேட்டாலும் அப்படியே எடுத்து கொடுப்பீங்க. ஆனா இங்க விற்கிற பொருள் மட்டும் விலை கேட்கறாங்க, பேரம் பேசுறாங்க. ஏன் நல்ல பொருளை கொடுக்குறாங்க, பேரமே பேசாதீங்க, வாங்குங்க, அந்த விவசாயிகளை வாழ வைக்கலாம். பொதுவா நான் சொல்றது என்னன்னாக்கா, எல்லாருமே குடும்ப டாக்டரு குடும்ப வக்கீல்னு வச்சுக்குவாங்க. கேஸ் நடத்துறதுக்கு ஒரு ஃபேமிலி ஃபேமிலி வக்கீல் ஒருத்தர் இருப்பாரு, அது போல ஃபேமிலி டாக்டர் ஒருத்தர் இருப்பாரு. ஃபேமிலி டாக்டர் வேணாம், ஒவ்வொருத்தருமே ஃபேமிலி ஃபார்மர் வச்சுக்கோங்க. அது ஒரு ஃபார்மர் தேவையில்ல, 4-5 ஃபார்மர். ஒரு ஃபார்மர் கிட்ட அரிசி வாங்கலாம், இன்னொரு ஃபார்மர் கிட்ட சிறுதானியம் வாங்கலாம், இன்னொரு ஃபார்மர் கிட்ட காய்கறி வாங்கலாம். இந்த மாதிரி வகையான நெய், வெண்ணெய், நெய், பால், இந்த மாதிரி ஒரு வகையான விவசாயிகிட்ட வாங்கலாம். நாட்டு மாடு உள்ள விவசாயி, அந்த விவசாயிகிட்ட நீங்க ஒரு நாள் போய் நேரடியா அவன் களப்பயிற்சியில் ஈடுபடுங்க, அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, உங்களுக்கு திருப்தியான்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த விவசாயியோட பொருள் நீங்க வாங்கி பயன்படுத்திட்டு நல்லா இருந்தா 100 பேருக்கு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னு நேரா விவசாயிகிட்ட சொல்லுங்க, அந்த குறைய திருத்திக்குவாரு. என்னுடைய வயல்ல அப்படிதாங்க, பொங்கல் நடக்கும்போது பொங்கல் என்னுடைய கஸ்டமர்லாம் நிறைய பேர் ஃப்ரீயா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் டவுன்ல பொங்கல் இருக்காது இல்லையா? பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல் கிராமத்துல ஃப்ரீயா கொண்டாடுவோம். பொங்கல் அன்னைக்கு வாங்கன்னு சொல்லுவோம். எல்லாருமே வரமாட்டாங்க, யாராவது ஒரு 5-6 பேர், 5-6 குடும்பம் மட்டும் வரும். அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு நாள் எங்களுடைய வயல்ல கூட்டும் போய் என்னென்ன பண்றாங்கலாம் காட்டிட்டு அந்த மாடெல்லாம் ஓட்டுவாங்க இல்லையா கிராமங்கள்ல. அப்போ ஓட்டும் போது பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போவாங்க. அதோடு இல்லாம அவங்க கண்டினியூவா அவங்ககிட்ட ஒரு 15-20 வருஷமா தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு தரமான பொருள் கொடுத்தா அவங்க நம்ம கிட்ட வாங்க முடியும்? தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலங்களுக்கு நிறைய பொருள் போகுது. இது இல்லாம நம்ம தமிழ்நாட்டில இருந்து அரபு நாட்டுல நிறைய பேர் வெளியில போய் தங்கி வேலை செய்யறாங்க இல்லையா? அவங்க கூட அந்த யூடியூப் சேனல் மூலியமா கிட்டத்தட்ட ஒரு 10 யூடியூப் சேனல்ல என்னுடைய முகத்தை பார்த்துருக்கலாம். அந்த யூடியூப் சேனல் மூலியமா நிறைய பேர் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க அடிக்கடி. எனக்கு இந்த விதை கொடுங்க, இதுக்கு எப்பெல்லாம் சாகுபடி பண்ணலாம்னு சொல்லுங்க, அந்த பட்டம் சொல்லுங்க, நான் உங்களால முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கொடுங்க, என் குடும்பத்துல இந்த பாதிப்பு இருக்குது, எந்த அரிசி சாப்பிட்டா அந்த பாதிப்பு நிவாரணம் அடையும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டு இருக்காங்க. பொதுவா நிறைய பேர் வந்து மூட்டு வலி, வயசான மூட்டு வலி வரும். ஒரு 45-50 வயசுல நீ மூட்டை பிடிச்சிக்கிறோம். அந்த மாதிரி வலி உள்ளவங்க இழுப்ப புஷ்பம்பான ஒரு அரிசி லைட் கிரீன் கலரா இருக்கும், கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான், விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டி சாப்பிட்டாக்கா அந்த மூட்டு வலி குணமாயிடும். அடுத்தது கருப்பு கவுனி அரிசி, இன்னைக்கு கேன்சரை கட்டுப்படுத்துதுன்னு சொல்றாங்க கருப்பு கவுனி அரிசி. மாப்பிள சம்பா அரிசி உடல் பலகீனத்தை இல்லாதாக்கி நல்ல பலகீனம் உள்ள ஒரு நல்ல பலமான ஆளா கொண்டு வரதுக்கு மாப்பிள சம்பா அரிசி. காட்டுயானம் அரிசி எலும்பு வளர்ச்சியை கூடுதலா கொடுக்கறதுக்கு காட்டுயான அரிசி. முக்கியமா பெண்களுக்கு உண்டான பிரத்யேகமான அரிசி பூங்கார் அரிசி. அவங்க கர்ப்பப்பை பலமடையும், சுகப்பிரசவமாகும், தாய்ப்பால் சுரக்கும், இந்த மாதிரி அரிசி தான் பூங்கார் அரிசி. அடுத்தது கருங்குருவை அரிசி. அதை பத்தி இந்தியன் வயகரான்னு சொல்லுவார் டாக்டர் சிவராமன் சித்த மருத்துவர் கருங்கேரி அரிசி பத்தி. இன்னைக்கு நிறைய பேர் குழந்தை இல்லைங்க. காரணம் நம்ம சாப்பிட்ட தேவையில்லாத நச்சு பொருளாலான உணவுகள். ஆனா விவசாயி கடவுள்னு சொல்றாங்க. விவசாயி கடவுளா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. விவசாயி கண்ணுக்கு மறவா ஒரு கொலைகாரனா இருக்கிறான் வயல்ல, கண்ணுக்கு மறவா. ஆனா நேரடியா கொலை பண்ணா அவனுக்கு தண்டனை. எந்த விதமான தண்டனையும் இல்லாம விவசாயி கொலைகாரனா மாறிங்கிறது காரணம் அவனுடைய விளைபொருள பேராசையால உரம் போடுறது, உரம் போட்டு அது பயிர் தள தளன்னு வரும்போது பூச்சி உள்ள வரும், விஷம் அடிக்கிறது.
திருப்பி அதை அவரே சாப்பிடுறது, மற்றவங்களுக்கு விஷம் கொடுக்குறது. இன்னைக்கு வெண்டைக்காய்க்கு விஷம் அடிக்கிறாங்க, காலையில வந்து வெண்டைக்காய் குடிக்கிறாங்க, மார்க்கெட் போது நாம நாளைக்கு சாயங்காலம் சாப்பிடுவோம், இல்லை நாளைக்கு சாப்பிடுவோம். கத்திரிக்காயும் அப்படிதான், முட்டைகோசும் அப்படிதான், திராட்சையும் அப்படிதான். ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமா திராட்சை வாங்கி போய் ஜூஸ் கொடுத்தாக்கா நல்லா இருப்பாங்கன்னு நம்ம ஜூஸ் வாங்கி போறதுக்கு அந்த திராட்சை வாங்கி நாங்க புரிஞ்சு கொடுப்போம். ஆனா அந்த ஜூஸ் சாப்பிட்டாக்கா அடுத்த நொடி அவங்க சாவத்துண்டான சூழ்நிலை இருக்கு. காரணம் அந்த அளவுக்கு பாய்சன். கொடுமுடி நடராஜன் கிட்ட நான் ஒரு நாள் போயிருந்தாங்க, எப்ப ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சகாவியா எப்படி செய்யறாருன்னு கத்துக்கிறதுக்காக. அப்ப அவர் திராட்சை தோட்டத்தை கூட்டு போய் காட்டினாரு. திராட்சை கொலை கொலையா தொங்கி எங்க பார்த்தாலும் ஒரு டப்பால நிறைய மருந்து, ஒரு 15 வகையான மருந்து அது கொட்டி கலக்குறாங்க. ஒரு மருந்து இல்ல, 15 வகையான விஷம். அதுக்கு மருந்துனே சொல்லக்கூடாது. மருந்துன்னு சொன்னா யாரையாவது குணப்படுத்தணும். ஆனா அது வந்து யாரையாவது குணப்படுத்துதா? எல்லாரையும் கொல்லுது. ஆனா அதுக்கு பேர் மருந்துன்னு சொல்லி நம்மளும் வாங்கி இருக்கிறோம், கடைக்காரன் விற்கிறான். அந்த அளவுக்கு நம்மள பிரெயின் வாஷ் பண்ணிருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள கெமிக்கலை கொட்டி கொட்டி எல்லா கொலையிலையும் உள்ள வந்து முக்கி முக்கி எடுத்து போய் வெளியில வைக்கிறாங்க பாட்டில. திருப்பி பின்னாடி 2-3 நாள் சொல்லி திருப்பி அதை பறிக்கிறாங்க. அட்டைப்பொட்டிக்கு வருது, அங்க ஒரு ஸ்ப்ரே பண்றாங்க, அதுவும் கெமிக்கல். ஏன்பா அது கெமிக்கல் பண்றாங்க? இது பிளைட்ல போகுது, இது ரொம்ப தூரம் போகுது, 10 நாள் ஆகும் போறதுக்கு, வீணா போயிடும் இப்படின்றாங்க. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நம்ம அழகா வாங்கி கொடுக்கணும், சீக்கிரம் ஊருக்கு போப்பான்ட்டு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை கொடுக்குறோங்க. அந்த விஷத்தை கண்டுபிடிச்சா பாருங்க, எவ்வளவு அயோக்கியத்தனமா ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருக்காங்க பாருங்க. அந்த விஷத்தை எப்படி அடிக்கணும் இன்ன வரைக்கும் யாருக்கும் சொல்லி தரல. டிபார்ட்மெண்ட்ல இருந்தே அந்த விஷ கம்பெனிக்காரங்க முதற்கொண்டே ஒரு விஷத்தை ஒரு வயல்ல அடிக்கிறோம்னாக்கா அந்த வயலை சுத்தி முதல்ல அடிக்கணுங்க. நெல் அறுவடை பண்ணும்போது எப்படி வயலை சுத்தி அறுவடை பண்ணிட்டு கடைசியில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள உள்ள அத்துன்னு வந்து நடுவுல நிறுத்துறாங்களோ அந்த மாதிரிதான் விஷம் அடிக்கணும். அப்பதான் உங்க வயல்ல உள்ள பூச்சி அடுத்த வயலுக்கு போகாம அந்த வயல்லையே சுருளும். நீங்க ஒரு பக்கம் வந்து கிழக்கு வந்து மேற்கு அடிச்சு போறீங்கன்னாக்கா என்ன பண்ணுவோம், ஒண்ணு அந்த பக்கம் போகும், இல்ல இந்த பக்கம் வரும், இல்ல அந்த பக்கம் போகும், இந்த பக்கம் வரும், மாறி மாறி அடுத்த வயலுக்கு போகும். அப்பதான் அவன் வந்து உடனே கெமிக்கல் வாங்குவான். இந்த ஒரு திட்டமிட்ட ஒரு சதி அது. அந்த சதியை நம்ம முறியடிக்கணும் அப்படின்னாக்கா நம்மாழ்வார் மத்தல்ல ஐந்திலை கரைசல், பத்திலை கஷாயம், வேப்பங்கொட்டை கரைசல், அக்னி அஸ்திரம், பிரம்மாஸ்திரம், இஞ்சி பூண்டு கரைசல் நிறைய நிறைய இருக்குங்க. ஒரு நாள்ல பேசுற வேலை இல்லைங்க. உங்களுக்கு பயிற்சி வேணும்னாக்கா நீங்க ராஜசேகர் பிடிங்க, அதே மாதிரி கோபியை பிடிங்க, நிறைய யூடியூப் சேனல் ஒவ்வொரு கிராமங்கள்லயுமே நிறைய பேர் இருக்காங்களே, அதெல்லாம் பிடிங்க. ஏதாவது ஒரு நாள்ல ஒரு 100 பேர், 50 பேர், 200 பேர் ஒண்ணு கொடுங்க. ஒரு இடத்துல ஒரு அரச மரத்துக்கு ஆல மரத்துக்கு ஸ்டேஜ் தேவை இல்லைங்க. அன்னைக்கு கூப்பிடுங்க, நான் வரேன். ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு இயற்கை இடுபொருள் தயாரித்தல் பேசி விடுறேன். எல்லா வகையான பொருளும் நீங்களே தயார் பண்ணணும். எந்த இடி பொருளும் வெளியில இருந்து வாங்கக்கூடாது. விவசாயம் வந்து தற்சார்பு வாழ்க்கை. நீங்க வெளியில இருந்து வாங்கினா திருப்பி கார்பரேட் கம்பெனிக்கு பணம் கொடுக்கணும்னா போயின்னு இருக்கு. நிறைய பேர் நான் மீன் அமிலம் விற்கிறேன், நிறைய பேர் பஞ்சகாவியா விற்கிறேன், அக்னி அஸ்திரம் விற்கிறேன். ஏன் வாங்குறீங்க? ஒரு நாட்டு மாடு இருந்தாக்கா 30 ஏக்கர் விவசாயம் பார்க்கறான்னு பாரேக்கர் சொல்றாரு. ஏன் ஒரு நாட்டு மாடு ஒரு 20,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்க முடியாதா?
எவ்வளவு ரூபாய் செலவு பண்றோம் கெமிக்கலுக்காக? நாட்டு மாடு கோமியம் 100 ஆண்டுகள் ஆனாலும் கெடாது. சாணம் மட்டுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. இடுபொருள் தயாரித்தல் சம்பந்தமா நிறைய பயிற்சிகள் இருக்கு. அந்த பயிற்சிகள் சொல்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இல்லை. அப்படி ஏதாவது வேணும்னாக்கா ஒரு 3-4 ஸ்டால்ல இடுபொருள் தயாரித்தல் சம்பந்தமா ஒரு புக்லெட் இருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம பேசுவோம். எந்த ஒரு தொழில்நுட்பமே நைட்டு 8 மணிக்குள்ள பேசுங்கன்னு நான் யூடியூப்ல சொல்லியிருக்கிறேன். ஆனா நிறைய பேர் 10 மணிக்கு 11 மணிக்கு வந்து பேசுவாங்க. நான் காலையில இருந்து 4 மணி லோல் போட்டுட்டு ராத்திரி 8 மணிக்கு 8:30 மணிக்கு சைலண்ட்ல போட்டு படுத்தோம்னாக்கா அப்பதான் கண்ணை இழுத்து போவோம். இங்கே மணி ஆச்சுனாக்கா தூக்கம் கலைஞ்சிரும். எப்படி பேச முடியும்? ஆனா மறுநாள் காலையில கண்டிப்பா எடுத்து போன் பேசுவேன் சைலண்ட்ல இருந்தாலும். தயவு செஞ்சு எல்லாருமே வந்து இயற்கை விவசாயத்துல உள்ள வரீங்கன்னாக்கா பருவத்துக்கு ஏற்ற ரன்ல சாகுபடி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணாதான் ஜெயிக்கலாம். ஆறுதல் 37 எந்த நாள்லயும் நடலாம், எப்பயுமே அறுக்கலாம், எப்பயுமே கதிர் வரும். ஆனா மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு பாவும் எப்பயுமே நடலாமா? நட முடியாது. அதுக்கு ஒரு பருவம் இருக்குது. அந்த மாதிரி அந்த பருவத்துல மட்டுமே தான் நடணும், அந்த பருவத்துல மட்டுமே தான் அறுவடை செய்யணும். இதை மட்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை விவசாயத்துல நம்ம சாதிக்கணும் அப்படின்னாக்கா நீங்க உள்ள போனாக்கா நீங்க ஜெயிக்கணுங்க. நீங்க தோத்தீங்கன்னாக்கா மத்தவங்க யாரும் உள்ள வரமாட்டாங்க. அதனால ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி உள்ள போறாரு அப்படின்னாக்கா எல்லா தொழில்நுட்பங்களும் கத்துக்கின்னு முடிஞ்ச அளவுக்கு 20ல இருந்து 25 மூட்டை அறுக்கிற மாதிரி உள்ள போங்க. நீங்க உரம் போட்டு 30 மூட்டை அறுக்கிறீங்க இல்லையா, உரம் போடாத 20ல இருந்து 25 மூட்டை அறுக்கலாம். அதனுடைய விலை வந்து 2 பங்கு விலை. அந்த விலை உங்களுக்கு தெரியாது, நான் விலை அப்புறம் சொல்றேன். எப்படி மதிப்பு கூட்டி அரிசி ஆக்கினால் நீ 8 மணி வேற நெல் வாங்குவாங்க. மிஷின் அறுக்கும் போதே போய் வியாபாரி கூட்டு வந்து காசு கொடுத்தாக்கா 1500 ரூபா தான் கேட்பான். ஒரு மூட்டை அரைச்சா 50 கிலோ அரிசி வருங்க, 75 கிலோ நெல் அரைச்சா 50 கிலோ அரிசி வரும். மினிமம் ஒரு கிலோ 100 ரூபா, 50 கிலோ அரிசி 5000 ரூபா ஆச்சுங்க. ஏன் வியாபாரிக்கு 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? ஒரு 20 மூட்டை நெல் அரைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 20 மூட்டை நெல்லுமாச்சு 1000 கிலோ ஆச்சு இல்லை, 1 லட்சம் ரூபா ஆச்சு இல்லை, ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபா. உங்களுக்கு செலவுன்னு பார்த்தாக்கா 15,000 ரூபாய் தான் அதிகபட்சமா. இடுபொருள் செலவே கிடையாது. உங்க வயல்ல இருந்து எல்லாமே தயார் பண்றீங்க. ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், மீன் அமிலம் எல்லாமே உங்க நிலத்திலே இருக்குது, உங்க வீட்டிலே இருக்குது. ஏன் நம்ம கஷ்டப்பட்டு காசு கொடுத்து செலவு பண்ணணும்? உங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது. உங்க வயல் மண்புழு நிறைய உருவானதால வயல் நல்லா வளமா வருது. நீங்க எதிர்கால சந்ததிக்கு நிலம் கொடுக்கறது பெருசு இல்லைங்க. வளமான நிலத்தை மட்டும் கொடுங்க போதும். வளமான நிலம் இருந்தாக்கா நிச்சயமா நல்லா விளையும். இதுதான் டாக்டர் இஸ்மாயில் சொல்லுவாருங்க, மண்ணின் வளமே மக்கள் வளம். ஒரே வாரி சொல்லுவார் அவரு, மண்ணின் வளமே மக்கள் வளம். அப்ப நல்ல மண்ணை விளைஞ்சாலும் அது நல்லா இருக்கும். மண்ணே விஷமாய் போச்சு, நம்ம அதுல விளைஞ்சு சாப்பிட்டாக்கா நம்ம எப்படி நல்லா இருக்கும்? ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னாக்கா நிச்சயமா இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமை இது இப்படியே நீடிச்சதுனாக்கா 2050 ஆண்டுகள், 2050ல உலக போரே வேணாம், நாடு தன்னைத்தானே அழிச்சிக்கணும். 75% அழியும்னு அமெரிக்கா வல்லுநர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி அழியும்னாக்கா சந்ததிகள் இருக்காது, மந்திகள் நோய்வாய்ப்படுவாங்க, நோய்வாய்ப்பட்டு இறப்பாங்க. அப்ப சந்ததிகள் இல்லாத போனா அவனோட வாரிசு அத்து போகுது இல்லையா? எவ்வளவு நாள் இருக்குது? 2025. அப்ப நம்ம பேர பிள்ளைக்கு புள்ள பிறக்குமான்னாங்க சந்தேகம்.
ஏன் நம்ம புள்ளைய சின்ன புள்ளையா இருந்தா அது குழந்தை பிறக்குமான சந்தேகம். இதுக்காக நம்ம சொத்து வச்சிருக்கிறோம், இதுக்காக பணம் சேர்க்கிறோம். ஒவ்வொருத்தருமே யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு நாள் ஒரு நல்ல நாளா இருக்கணும். உங்களுக்கு மாற்றத்தோட நீங்க வீடு போற நாளா இருக்கணும். இன்னைக்கு வர்ற நாள் ஒரு நல்ல நாள். இது மாற்றத்தோட நீங்க வீட்டுக்கு போனாக்கா நிச்சயமா இயற்கை விவசாயத்துல சாதிக்கலாம். அப்படி சாதிச்சு நீங்க ஒரு வெற்றி கதையா அடுத்த போல என்ன போல நீங்களும் பேசணும். நானும் ஒரு 15-20 ஆண்டுகள் தேர்ந்தேன் இயற்கை விவசாயத்தை ஆரம்பத்துல 89ல இருந்து. அப்பெல்லாம் யூடியூப் கிடையாது, செல்போன் வசதி கிடையாது, பேப்பர் மீடியா கிடையாது, தகவல் தொழில்நுட்பங்கள் கிடையாது. எந்த அரசாங்க அதிகாரியும் நீங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லல. நம்மாழ்வாராக வந்த பிறகு 2001 பின்னாடி தான் இந்த சேனல் நமக்கு உள்ள வந்தது. அது மாதிரி தான் நிறைய தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா நீ கத்துக்கின்னு ஐயா சொன்ன மாதிரி நெல் நாயகனா இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. என்னுடைய வயல்ல 110 வெரைட்டி இந்த வருஷம் சாகுபடி பண்ணிருக்கிறேங்க. 12 ஏக்கர் நிலம் 110 ரகங்கள் சாகுபடி பண்ணி விதையா கொடுத்துன்னு இருக்கிறேன். விதை சீசன் முடிஞ்ச பிறகு அது மாதிரி விதை விற்காதுன்னு தெரிஞ்சா அப்புறம் அரிசியாக்கி அரிசியும் கொடுப்பேன். இப்பயும் அரிசி இருக்கு. போன ஆண்டுகள் விளைஞ்ச நெல்லினுடைய விற்பனை மீதி இருந்து அந்த நெல் அரிசியாக்கி ஒரு 15 வகையான அரிசி பாரம்பரிய அரிசி விற்பனை கொடுத்துன்னு இருக்கிறேன். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல உணவை சாப்பிடணுங்க. இது மட்டும் மனசுல வச்சு வீட்டுக்கு போங்க. இது மேல தேடுங்க, நிறைய பண்ண வேணாம். அரை ஏக்கர் கால் ஏக்கர் பண்ணுங்க. அரை ஏக்கர் கால் ஏக்கர் பண்ணி நீங்க ஒரு வெற்றி வாகை சூடுங்க. பெருசா நிறைய 40 மூட்டை 30 மூட்டை அறுக்கணும்னு நினைக்கும் போகாதீங்க. உள்ள போகும்போதே எப்பயுமே நம்மளுக்கு தேவையான சாப்பாடு தேவையான உணவு கிடைக்குமான்னு போங்க. முதல்ல 2 வருஷம் 3 வருஷம் தோல்வி தான் வரும். அப்படி தோல்வி வந்தாக்கா அந்த மண்ணு வளமாகுதுன்னு அர்த்தம். அந்த மண்ணு வளமா வளமாக நீங்க நலமாயிடலாம். நீங்க நலமாகணும், மண்ணு வளமாகணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நிச்சயமா 8 மணிக்கு மேல கால் எடுக்கவே மாட்டேன். 8 மணிக்குள்ள எது வேணாலும் பேசலாம். எங்கேயாவது வெளியில மீட்டிங், நிறைய இடத்துல மீட்டிங் போவோம், பேசுவோம். அப்படி இருக்கும்போது போன் வந்தாக்கா அட்டன் பண்ண மாட்டேன். ஆனா திருப்பி கண்டிப்பா மிஸ் கால் பார்த்து பேசுவேன். ஓகே, நன்றி. என்னுடைய நம்பர் 9840559532. ராதாகிருஷ்ணன், கண்டமானடி. வரட்டு பூமியின்மை உரம் போட்டு வயலையெல்லாம் கெடுத்துப்பட்டோம். பூச்சி வெகுதின்னு விஷம் வாங்கி தெளிச்சுப்பட்டோம். அதுக்கும் கடன் மேலே கடன் வாங்கி கடனாளி ஆகிப்பட்டோம். விளைஞ்ச நெல் அரிசி விஷச்சோறு ஆனதம்மா, அதையே உண்டுபட்டு நோயாளி ஆனோமம்மா. பால் உடம்பை பாதுகாக்க பல லட்சம் செலவிட்டோம். பல லட்சம் போனாலும் உடம்பு மட்டும் தேரலையே. மருத்துவத்தில் புதியதாய் புற்றுநோய் வந்ததம்மா, அதுவே நம் உடம்பில் நிலையாய் நிலைத்ததம்மா. மருத்துவம் தான் பார்த்தோம் அம்மா, ஆனாலும் நோய் மட்டும் தீரலையே. காடு கழனி விட்டுப்புட்டு மருத்துவரை வாழ வைத்தோம். எதை விட்டோம்? காடு கழனி விட்டுப்புட்டு மருத்துவரை வாழ வைத்தோம். மருத்துவரும் காரினிலே பவனி வர நாம் பாடையிலே சென்று விட்டோம். இதுதான் ரசாயன விவசாய நிலைமை. மாறுங்க, நிச்சயமா மாறினாக்கா உங்களுடைய வாரிசுகள் நல்லா இருக்கும். கோபிகிருஷ்ணன் அண்ணாவுக்கு ஒரு வேண்டுகோள், நிறைய திருவிழாக்களை பார்த்துட்டாங்க. அடுத்த முறை பண்ணும்போது குழந்தைகள் திருவிழான்னு பண்ணி பாருங்களேன். குழந்தைகள் ஒன்லி குழந்தைகள் திருவிழா. அது எலிமெண்டரி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நிறைய பாரம்பரிய விளையாட்டுகள் இருக்கு. செல்போன் விளையாட்டுலாம் கிடையாது, நிறைய பாரம்பரிய விளையாட்டு நிறைய நிறைய இருக்குங்க. அந்த விளையாட்டெல்லாம் கொண்டு வந்து ஊர்ஜிதப்படுத்தி இது மாதிரி ஒரு பெரிய ஸ்கூல்ல நிழல் நிறைய இருக்கிற இடத்துல தனித்தனி டீமா வச்சு விளையாடும் போது அந்த பிள்ளைங்களுக்கு அந்த கோடை விழா ரொம்ப மகிழ்ச்சியா போகும். பொதுவா கோடை விழா நிறைய பேர் வந்து நிறைய ஜூம் அங்க அனுப்புறது, இங்க அனுப்புறது, ஜிம்முக்கு அனுப்புறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய கலைகளை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாக்கா நிச்சயமா அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். மறைஞ்சு போனா இப்ப தொழில்நுட்பங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.